நம்ம ஆனந்தி ஏன் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா சண்டல்ல சண்டல்ல கொட்டையை குழப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியவே இல்லை. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அன்புவே அவ்வளோ கான்ஃபிடென்ட்டோட என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா உண்மையுமே போட்டு உடைச்சாங்க. இது எல்லாமே சூப்பரான ஒரு விஷயம் தான். ஆனால் அவங்க அம்மா இருந்துட்டு, இங்க பாரு அன்பு, நான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னது தான் உனக்கு நல்லாவே தெரியும். நான் எந்த பொண்ணை கை காட்டுறனோ அந்த பொண்ணை தான் நீ கல்யாணம் பண்ணணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பா என் பொணத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா உன்னால பார்க்க முடியாது. ஏதாச்சும் ஒரு ஆத்துலயோ இல்லை குளத்துலயோ விழுந்து நான் செத்துருவேன் அப்படி இப்படின்ற மாதிரி மிரட்டிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் நம்ம அன்பு வேணா வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாம இருக்கலாம். ஆனா ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாம இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நம்ம ஆனந்தி வந்துட்டு இப்போ ரொம்பவே ஃபீல் பண்றது மட்டும் இல்லாம, அன்பு இங்க பாருங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்றது எல்லாமே ஓகே தான். நீங்க என்ன உண்மையா லவ் பண்றீங்க அப்படின்னா நான் சொல்றத முதல்ல கேளுங்க. உங்க அம்மாவோட விருப்பம் என்னமோ அதன்படி நீங்க செய்யுங்க. அவங்க துளசியை கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்களா, நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாராகுங்க. அதே மாதிரி நீங்க யாரை சொன்னாலும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அன்பு தயாரா இருப்பான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ஆனந்த் இருந்துட்டு அவங்க அம்மா கிட்டயும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனா இந்த இடத்துல நின்று போயிடுச்சு, இதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. இந்த வெத்தலை பாக்கு மாத்திர ஃபங்க்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நின்னதுனால இதுக்கப்புறம் எல்லாமே நல்லதாவே நடக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா கடைசியில என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம இவங்க அதாவது ஆனந்தி இருந்துட்டு இவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டை கொடுத்து இப்போ மறுபடியும் இந்த நின்று போன அந்த வெத்தலை பாக்கு மாத்திர ஃபங்க்ஷனை வந்து இப்போ மறுபடியும் நடத்த வைக்கிறாங்க. இது உண்மையிலேயே வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான் சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த இடத்துல நம்ம ஆனந்தி வந்து இப்போ என்ன ரியாக்ஷன் கொடுப்பாங்க? ஒருவேளை நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்குவாங்களா, இல்லை நம்ம அன்போட மனசை மாற்றி மறுபடியும் இந்த நிச்சயதார்த்தத்துக்கு கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே ஒத்துக்க வைக்காங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.